வணக்கம். இன்றைய தினம் கர்நாடகாவிலே ஒரு அத்துமீறல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஹிஜாப் அணியக்கூடாது என்று கல்லூரி மாணவிகளிடம் அத்துமீறக்கூடிய ஒரு கொடூரம் மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லக்கூடிய indian திருநாட்டிலே நிகழ்ந்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. indian அரசியலமைப்பு சட்டம் 25வது சரத்தில் 6 விதமான உரிமைகளை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. அதில் 4வது உரிமைதான் சமய சார்பு உரிமை. அந்த சமய சார்பு உரிமையின்படி இந்தியாவில் வாழக்கூடிய எந்த ஒரு மதத்தினரும் அவருடைய வழிபாட்டுக்குரிய எந்த ஒரு உடையாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, அது அவனுடைய அடிப்படை உரிமை என்ற அடிப்படையில் அதை அனுபவிக்கிறதற்கு கடமைப்பட்டவர்களும் சுதந்திரதாரிகளுமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருவருடைய சுதந்திரத்தை மறுப்பதோ அந்த சுதந்திரத்தை தட்டி கழிப்பதோ indian அரசியலமைப்பு சட்டத்தின்படி தண்டனைக்குரிய குற்றம் என்று அந்த சட்டம் வரையறுத்திருக்கிறது. அவ்வாறு அது அந்த மீறுதல் அரங்கேற்றப்படுமானால் அதற்கான தீர்வை உச்சநீதிமன்றத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அந்த சரத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அந்த மாணவி மீது ஒரு அத்துமீறல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த மாணவியை துரத்தி கொண்டு ஒரு பெரும் கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்துடன் ஒரு கூட்டம் அந்த மாணவியை சுற்றி வளைக்க, அந்த மாணவியோ அல்லாஹு அக்பர் என்று தன்னுடைய உரிமையை வெளிப்படுத்தியிருக்கிறார். இது மிகுந்த வேதனைக்குரிய ஒரு விஷயம். தன்னுடைய சுதந்திரத்தை ஒரு காரண காரியத்திற்காக மறுப்பதும் அந்த சமய சார்பை மேற்கோள் காட்டி அவருடைய சுதந்திரத்தை மறிப்பதும் indian அரசியலமைப்பு சட்டம் அனுமதிப்பதில்லை. இது சமீப காலமாக இந்தியாவில் இது போன்ற அத்துமீறல்கள் அரங்கேற தொடங்கியிருக்கின்றன. இது மிகவும் ஆபத்தான ஒரு செயல். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒருவருடைய உரிமையை பறிப்பதற்கு நமக்கு எந்த விதத்திலும் நமக்கு உரிமை கிடையாது என்பதை உணர வேண்டும். ஒரு பெண் அந்த பாதுகாப்பான உடை என்று கருதக்கூடிய அந்த ஹிஜாபை அணிவதில் இவர்களுக்கு என்ன மாற்று கருத்து இருக்கப் போகிறது என்பது தெரியவில்லை. காலம் காலமாக கிட்டத்தட்ட 1400 ஆண்டுகளாக அவர்கள் இந்த நடைமுறைகளை பின்பற்றி வருகிறார்கள். ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒரு விதமான அணிகலன்களோ உடையோ சில அடையாளங்களோ இருக்கத்தான் செய்கின்றன. இப்போ சீக்கியர்களை பொறுத்தவரை அவங்க தலப்பாகை அணிவதும் வாள்களை வைத்திருப்பதும் அவர்களுடைய உரிமையாக பார்க்கப்படுகிறது. இன்னும் வடநாட்டிலே செல்ல போனால், வடநாட்டில் இங்கிருந்து வடநாடு செல்லும்போது வடநாட்டு பெண்கள் முக்காடிட்டு கொள்கிற பழக்கம் இந்தியாவிலே இருக்கிறது. அதை தவறென்று யாரும் சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் ராஜஸ்தானியர்கள், ராஜஸ்தானிய பெண்கள் முகத்தை மூடுவார்கள்.
ஒரு ஆணை பார்க்காமல் முகத்தை சல்லடை போன்ற துணி கொண்டு அந்த சேலையின் முகப்பை கொண்டு மூடியிருப்பார்கள். இது ஒவ்வொருவருடைய கலாச்சாரம், பண்பாடு, அவர்களுடைய மதம் சார்ந்த ஒரு உரிமை. அந்த உரிமையில் கை வைப்பது என்பது indian இறையாண்மையை கேள்விக்குறியாக்கும் ஒரு செயலாகும். இந்த மதச்சார்பற்ற நாட்டிலே அப்படிப்பட்ட ஒரு அத்துமீறல் நடக்கக்கூடாது. அதை அரசும் உச்சநீதிமன்றமும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இப்போது அவர்கள் வந்து முஸ்லீமா இருக்கிறார்கள், அவர்கள் வந்து உங்களிடம் வந்து நீங்கள் அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது என்று சொல்வதில்லை. அதே போல எந்த ஒரு மதத்தினரும் மற்றொரு மத வழிபாட்டில் தலையிடுவதில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு விஷயத்தை, இப்படி ஒரு கலவரத்தை திட்டமிட்டு தூண்டியது யார்? இதை கண்டறிந்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த indian நாட்டிலே அனைவருக்கும் பேச்சுரிமையும் சுதந்திர உரிமையும் சமய சார்பு உரிமையும் உண்டு என்பதை இந்த தீர்ப்பின் மூலம் வலிமையாக எடுத்துக்காட்ட வேண்டும். உலக நாடுகள் நம்மை பார்க்கும்போது இந்தியர்கள் பண்புள்ளவர்கள் என்ற நினைப்பு அவர்களிடத்தில் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை சிதைத்து விடக்கூடாது. ஒரு காலமும் அதை அனுமதிக்கக்கூடாது. india பல மாநிலங்களையும் பல மொழிகளையும் பல மதத்தையும் பலவாறான கலாச்சாரம் பண்பாடுடைய மக்களையும் கொண்டது. அதனால்தான் indian திருநாடு இன்றமும் உலக நாடுகளில் விசேஷமான நாடாக கருதப்படுகிறது. அந்த விசேஷத்தை, சிறப்பியல்பை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு காலமும் india பலதரப்பட்ட மக்களின் வாழ்நிலையை உள்ளடக்கிய நாடு என்பதை ஒரு காலமும் மாற்றியமைக்கவோ அதற்கு இடையூறாகவோ அதனுடைய மக்களுடைய சுதந்திரத்துக்கு தடையாகவோ யாரும் இருக்கக்கூடாது என்பதை அரசு உணர்ந்து இந்த விஷயத்தில் தீவிரம் காட்ட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.